ஓடிச்சுடா.
எடுத்து போடுங்க மீன் எல்லாம் கிட்ட மாதிரி எடுத்து போடு. இதா இது புருவாமம் புருவாமத்து பாருங்க.
நீங்கள் அங்கே போகிறதில்ல, பெரிய குளத்துக்கு போனீங்களா? சரியா?
கட்டி கொடு.
இல்லை அதிகம் ஈடுபடுற இந்த தம்பியை நாம் வந்து ஓந்தாச்சிமடம் கல்லாறு பாலத்தில் சந்திக்கிறேன். இடத்துல மீனெல்லாம் வச்சு கொண்டு நிற்கிறார் இந்த தம்பி. என்ன மீன் கிடக்கு தம்பி இதில்? ஆ,
கோல்டன் செப்பலி என்று
கோல்டன் செப்பலி என்ற மீனை வச்சுட்டு இந்த தம்பி நிற்கிறார். நீங்கள் அதாங்க, அதாவது இதை என்னென்னு சொல்கிறேன், கூடு கட்டுறதா?
கூடு கூடு நெட்டால்.
இது எப்படி இந்த மீனை பிடிக்கிற?
இது நெட்டில் நெட்டை கட்டி கொண்டு பாசி வடிச்சு, பாசி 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 இந்த நெட்டை கட்டி போட்டு பாசியில் வைக்கும்.
என்னதுல? ஓ ஓ நெட்டுன்னு சொன்னால் என்னத்தை சொல்லு? பலியா? ஆ
இந்த இதில் வைப்பாங்க சும்மா நெட்டு, அதில் கட்டுற கட்டி போட்டு கொண்டு வச்சா இந்த பாசி வடிச்சு வச்சு ஏற்றுறது, வடிச்சு ஏற்று
ஆ பாசி பாசை படிக்க ஏற்றுறதா? எதுக்குள்ளே?
கூட்டுக்குள்ளே வச்சு போட்டு தண்ணிக்குள்ளே வச்சுட்டா
கூட்டுக்குள்ளே அந்த நெட்டை வைக்கிறதா? ஆ ஆ ஓ ஆ நெட்டை எடுத்து கூட்டை கட்டுற, கட்டி போட்டு
இல்லை இல்லை, நெட்டை கட்டுற கூடு கட்டுறானே, நெட்டை எடுத்து கூடு கட்டி போட்டு பாசி எடுத்து கட்டுற கட்டி போட்டு அந்த பாசி எடுத்து கூட்டுக்குள்ளே வச்சு போட்டு தண்ணிக்குள்ளே வச்சு விடுறோம்.
பாசை எடுத்து கூட்டுக்குள்ளே வச்சு போட்டு தண்ணிக்குள்ளே வைக்கிற. வச்சோன்னா பாசை உண்றதுக்கு மீன்கள் உள்ளுக்கு போவாங்க.
வச்சா மீன் படுவோம்.
மீன் உள்ளுக்கு போனாக்கள் வரையில மேலெல்லாம் போவாங்க.
வரையில மேலால மேலாலையும் போகாது, கூட்டுக்குள்ளேயே கிடக்கு.
மேலே இல்லை இல்லை, உள்ளுக்கு போகிற மேலெல்லாம்
இல்லை இல்லை, அது கடப்பெரிய கையை
கடைப்பிரிக்கி. ஆனால் திறந்தா உள்ளுக்கு போகிற வழியில் வரையில அது. அதாவது உள்ளுக்கு போனாருன்னா திரும்ப வெளியில் வரையில போக்குள்ள மீன் போடக்கும்.
வரையில
எவ்வளோ சுமாராக படும்?
7 கிலோ 8 கிலோ சரியான டைமுக்கு 15-20 கிலோ வரும்.
15-20 கிலோ. எவ்வளவு மணித்தியால வித்தியாசத்தில்
பேசமாட்டா
எவ்வளோ நேரத்தில் இது?
ஒரு 3 ஹவர் 3 ஹவர்
ஒரு 3 மணித்தியாலத்தில் ஒரு 15 கிலோ மீன் பிடிக்கும். அப்போ நீங்கள் கன தூரம் போகணுமா இல்லை கரையில் கட்டுறதா?
கரையில் கரை
கரையில் கட்ட. இப்போ கரையில் கட்டி கொண்டு நிற்கக்குள்ள முதல்ல இல்லையா?
முதலே ஏறிக்கு தான் கொஞ்சம் பார்த்து போகணும்.
ஆ,
முதலே ஏறிக்கு பார்த்து போகணும் கொஞ்சம்.
பார்த்து போகணும். அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம்?
ஒரு நாளைக்கு 4000 5000
நல்லா உழைப்பீங்க. ஆனால் தொடர்ச்சியாக இதுதான் செய்கிறீங்க. அதாவது கூடு கட்டி மீன் பிடித்தல், கூடு கட்டி பாசி அதுக்கு மீனுக்கு உணவாக போட்டு அந்த பாசையில் அங்கே எடுக்கிற நீங்கள்
மீன் பிடிக்கிறது. உணவை போட்டு பாசி வடிக்கிற மட்டைக்குள்ளே அதில்
வடிச்சு எடுக்கிற வட்டைக்குள்ளே வடிச்சு அந்த பாசி எடுக்கிற. அது தொடர்ச்சியாக இந்த தொழில் தான் செய்கிறீங்க. அதாவது கூடு கட்டி பாசி போட்டு மீன் பிடித்தல் என்ன.
மீன் பிடிக்கிறது.
அப்புறம் இந்த டைம்லாம் நிற்பீங்களா ஒரு நாள்?
இப்போ இந்த டைமில்
அதாவது நீங்கள் எத்தனை மணிக்கு அந்த வேலையை துவங்குவீங்க?
நாங்கள் காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் போயிடுவோம் எடுக்கிறது மீன்.
காலையில்?
5 மணிக்கெல்லாம் போயிடுவோம். சில நேரம் பின்னேரம் போகிறது.
ஆ,
இப்போ பின்னேரத்தெல்லாம் போகிறோம் மீன். 5 மணிக்கு போகிறது.
போகிற என்ன. இப்போ அதே மாதிரி என்னென்ன மீன் படும் உங்களுக்கு?
கோல்டன் விரால் இதில் வரும்.
கோல்டன் பிரால் அதுகள் படும் என்ன? எல்லாம் பெரிய ஐட்டம்.
பெரிய
எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் இந்த மீன்பிடி தொழிலை செய்கிறீங்க?
இது இப்போ இல்லை 2 வரையும்.
2 வருஷம். அதாவது கூடு கட்டி என்ன நெட் போட்டு கூடு கட்டி பாசி போட்டு மீன் பிடித்தல் எல்லாம் சரிதானே?
மீன்
இப்போ 2 வருஷமாக செய்கிறீங்க. இப்படி நீங்கள் அந்த தொழிலை செய்யக்குள்ள எதிர்நோக்கிற பிரச்சனைகள் என்ன? ஆ, இந்த தொழிலை செய்கிறதுல நீங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை என்ன?
சும்மா ஒரு பார்ட் டைம் மாதிரி, சும்மா ஒரு பார்ட் டைம் மாதிரி
ஆ, பாட்டமாக செய்கிறீங்க. மற்ற நேரத்தில் என்ன செய்வீங்க? இதை தவிர வேறு வேலையும் செய்கிறீங்களா?
வேறு வேலை வேறு வேலையும் போகிற கூடாது இல்லை.
ஆ ஆ, ஓடாய் வேலைக்கும் போகிற. இதை தவிர காப்பெண்டர் ஓடாய் வேலைக்கும் போகிறீங்க. இதை தவிர ஓடாய் வேலைக்கும் போவீங்க. அதை விட இந்த மீன் வேலை இப்படி வேலையும் இதை வந்து ஒரு பொழுதுபோக்க செய்கிறீங்களா?
பொழுதுபோக்கு
பொழுதுபோக்கும் உழைப்பும்.
உழைப்பு
கார்பெண்டரி ஒர்க் ஒவ்வொரு நாளும் இருக்குமா?
இல்லை, அது இருந்தால் கொள்ள
அது எத்தனை எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்?
இங்கே சும்மா பழகுற மாதிரி.
அதுவும் பழகுற என்ன? ஆ ஆ.